ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. திருச்செந்திலகமாய் அருமுகனின் சபையாய் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சிவமகா வாலை சித்தனே அருமுகனாய் அமர்ந்த சபைதனில் இன்று சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு இச்சஷ்டி திருநாள்தனிலே வந்தமர்ந்தோம். யாம் திருமூலனும் அதிபத்த நாயனாரும் நாயன்மார் வரிசைகளில் அமர்ந்த இருவரும் அருள் ஆற்றலாய் இவ்வதிகாலை நல் ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க அகமகிழ்வோடு எழுந்து வந்தோம். திருமூலனாய் யாம் அமர்ந்து திருப்பாடல்களை எழுதி அப்பாடல்களின் மூலமாக உயர் ஞானம் எதுவென்பதை இவ்வுலக மாந்தர்களுக்கு கற்றுக் கொடுக்க யாம் எழுதிய திருமந்திரத்தின் மூலமாக அத்திருமந்திர ஏடின் மூலமாக இவ்வுலகுதனில் அதனை யாம் பரவிவிட்ட பொழுதும் அதிலிருக்கும் ஞானமதை உணரா அவரவர்கள் தம்முடைய நிலைக்கு ஏற்றாற்போல் அவரவர் மனநிலைக்கு ஏற்றாற்போல் வாழ்வுதனை வாழ்ந்து கொண்டிருக்க உயர் ஞானமதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்க எம் திருமந்திரத்தையும் யாம் இயல்பு நிலையில் உரைக்கின்ற உயர் உன்னத அருள் ஆற்றல் மிக்க அருமந்திர உபதேசங்களாக சிவமகா வாலை சித்தன் இயல்பு நிலையில் உரைக்கின்ற உரைகளில் எம் திருமந்திரமதை உள்வைத்து உரைக்கின்ற அரும்பாக்கியமதை எமக்கு கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எம் நூல்தனை திருமந்திர நூல்தனை உள்ளுக்குள் இணைத்து வைத்த சித்தனே நீர் வாழி. நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உரையும் திருமந்திரமாய் அனைத்து சீடர்களுக்கும் அனைத்து கலியுக மாந்தர்களுக்குள்ளும் அது ஜீவ மந்திரமாய் ஒலிக்கச் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆற்றலாய் அரும் சபை அமைத்து அகிலமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அழிக்கும் ஆற்றல் தனை செங்கோலாய் கையிலேந்தி ஏந்தி அமர்ந்த இடமது உயரிடம் இருந்த பொழுதும் தம்மை தாழ்த்தி வருவோர்களுக்கு உயர்நிலைதனை கொடுக்கின்ற உயர் ஆசானாய் ஆசனமிட்டு அமர்ந்த அரும் சபை அரசனே நீர் வாழி. எவருக்கும் கிட்டிடாத அரும்பாக்கியமெல்லாம் இக்கலியுக மாந்தர்களுக்கு கிட்டிட, அதை எளிமையாக கிட்டிட வழிவகுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சிவமாய் சிவத்தை வணங்க ஒவ்வொரு சித்தனும் தேவனும் தவமது பூண்டு ஆங்காங்கு அலைந்து உண்ணுகின்ற உணவுதனை வெறுத்து அனைத்து நிலைகளையும் இகலோக பற்றுகளையும் விட்டு அவன் ஈசனை பற்ற வேண்டும் என்று தவம் இருக்க, இன்று ஈசனே வந்து இவ் இகலோக மாந்தர்களுக்காக, இப்பூலோகத்தில் இருக்கின்ற கலியுக மாந்தர்களுக்காக நீங்கள் எம்மை தேடி வர வேண்டாம், யாம் உம்மை தேடி வருகின்றோம் என்று சிவமகா வாலை சித்த சிவ அவதாரமாய் வந்தமர்ந்து அவர்களுக்கு அரும்பாக்கியம் அதை கொடுத்தும் அவர்களுக்கு அருள் ஆற்றலாய் யுகமதை மாற்றுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்தும் அரும் பொக்கிஷமாய் அந்நூல்தனை கொடுத்தும் வழி நடத்தி அவர் வாழ்வது மானிட வாழ்வாக இருந்த பொழுதும் மகானாக வாழ்கின்ற அரும் ஆற்றலை சாதாரண மானிடர்களுக்கும் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, சாகா வரத்தையும் இணைத்து கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அருள் ஆற்றலோடு அருமுகனின் ஆற்றல்தனையும் உள்ளமர்த்தி அருமுகனாகவே வந்தமர்ந்து அருள் ஆட்சிதனை செய்து இவ் அகிலமதை ஆளுகின்ற அரசனே நீர் வாழி. அண்டங்களை ஆளுகின்ற பேர் ஆசானாய் அருமுகனாய் அரணாய் அகத்தியனாய் அரியாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி.
அகமகிழ்வோடு உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் ஜோதியாய் இருக்கும் நூல்தனில் திருஜோதியாய் திருமூலனாம் எம்மை இன்று அழைத்து உம்மை வாழ்த்த வைத்தமைக்கு உம் திருவடிதனை பணிந்து யாம் திருமூலன் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. இச்சஷ்டி திருநாள்தனில் சிவமகா வாலை சித்தனே அருமுகனாய் அமர்ந்திருக்க அவன் அடி வணங்கி அமர்கின்றோம் யாம் திருமூலன். அதிபத்தனாய் அதிபத்தனாய் யாமிருந்தோம் சிவத்தின் அடிதனை பற்ற அவன் பக்தனாய் அவன் அருளால் யாமிருந்தோம். எம்மை இருக்க வைத்தான், இகலோகமதில் இருக்க வைத்தான், அதிலிருக்கின்ற வறுமையிலும் எம்மை இருக்க வைத்தான் ஈசனவன். அவ்வாறு இருக்கையில் அவன் மீது இறுக்கமான அன்பது பக்தியது இவ் அதிபக்தனுக்கு இருக்கின்றதா என்று சோதனை செய்ய அவன் எம்முள்ளிருந்து செய்த செயலது கிடைக்கின்ற மீன் ஒவ்வொரு நாளும் யாம் உணவு உண்பதற்காக பொருளீட்டுவதற்காக அவ் ஆழிதனில் சென்று அக்கடல்தனில் சென்று பிடிக்கின்ற மீன்களில் ஒரு மீன்தனை நிச்சயமாக ஈசனுக்கு அக்கடலிலே அர்ப்பணம் என்று விடுவதை எமக்கு அவன் பழக்கமாக பழக்கப்படுத்தினான். அப்பரமசிவன் அவன் மீது யாம் கொண்ட பக்தியினால் அதை எமக்கு பழக்கப்படுத்தி விட்டான். அவ்வாறு இருக்கையில் ஒரு மீன்தான் கிடைக்கும், அம்மீனையும் அவனுக்கே அர்ப்பணம் என்று விடுகின்ற அவ்வாற்றல் தன்னை எமக்கு கொடுத்து அதன் இறுதி நிலையாக வறுமையது கிட்டிட அவ்வறுமைதனை போக்குகின்ற அருமீனாய் பொன்மீன்தனை கொடுத்த பொழுதும் அதனையும் அவன் திருவடிகளுக்கே சமர்ப்பணம் என்று விட உள்ளுக்குள் விடம் உண்டவன் எமக்கு ஆற்றல் தன்னை கொடுத்து அவன் மீது இருந்த பக்திதனை எமக்கு அதிகரித்து என் நிலையிலும் ஈசன் மீது கொண்ட பக்தியது ஈசனுக்கு செய்கின்ற தொண்டது என்றும் மாறக்கூடாது என்பதை உள்ளிருந்து அவனே எமக்கு ஆற்றலை தந்து பின்பு அவனே வந்து எம்மை ஆட்கொண்டு விட்டான். அவ்வாறு இருக்கையில் இன்று சிவமகா வாலை சித்தனே சிவமாய் வந்தமர்ந்து அவன் பெற்ற பொன்மீனாம் புண்ணிய மீனாம் தவ வலிமையினால், அவனுடைய தவ வலிமையினால் பெற்ற தவ புண்ணிய மீன்களை எல்லாம் சிவமே இன்று இவ் அதிபத்தனை போல் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் கொடுக்கின்றான். இந்நிலையை யாம் எங்கு சென்று உரைப்பது? உரைக்க இடமில்லை என்று தேடுகின்ற வேளைதனில் உறைவிடமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்து அந்நூலுக்குள் நீர் வந்து உரை என்று சிவமாய் இன்று அனுமதி வழங்கிய சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம் புகழ்தனை எடுத்துரைக்க இப் உம் புகழ்தனை எடுத்துரைக்க இவ் அதிபத்தனுக்கு இன்று நல் அருள் புரிந்தமைக்கு நன்றி என்று சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளை வணங்குகின்றோம். யாம் அதிபத்தன் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சிவமகா வாலை சித்தனின் பக்தனாய் யாம் அதிபத்தன் அமர்கின்றோம். உம்முடைய திருவடிதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சிவத்தின் அடிதனில் அமர்கின்றோம், அமர்ந்திருப்போம் என்றும் நீர் பெற்ற புண்ணியத்தை கொண்டு இப்பூலோகமதை புண்ணிய லோகமாய் மாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. பிணிதனை வேறறுக்கின்ற சித்தனே வாழி. இகலோகமதில் பின்னி பிணைந்து தம்முடைய உயர் ஞான நிலை எதுவென்று அடைய தெரியாது மாய நிலைதனில் பின்னி பிணைந்திருக்கின்ற மானிடர்களுக்கு மகோ உன்னத ஞானமதை எடுத்துரைக்கின்ற மகானே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. எம்போன்று எம்போன்று அதிபத்தனாய் உம்மீது அதிக பக்தியோடு வருகின்ற சீடர்களுக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்று நீர் பெற்ற அரும் பொக்கிஷமதை கொடுத்து அவர் வாழ்வுதனையும் உயர்த்தி அவருடைய ஞான நிலைதனையும் உயர்த்தி அருள் ஆற்றலோடு அவர்களை இப்பூலோகமதில் உமக்கு பணி செய்ய, சிவத்திற்கு பணி செய்ய, சிவமகா வாலை சித்தனுக்கு பணி செய்ய அமர்த்தி அப்பணியின் மூலமாக யுகமதை மாற்றுகின்ற அரும் பணியில் அவர்களை அமர்த்துகின்ற அரணே நீர் வாழி. ஆதி சித்தனே நீர் வாழி. அகத்திய சித்தனே வாழி. அறுமுகனாய் அமர்ந்த சித்தனே வாழி.
அருள் ஆற்றலாய் நீர் பெற்ற தவ புண்ணியங்களை எல்லாம் பிறருக்கென்று வாரி வழங்கும் உம் போன்ற ஓர் அவதாரம் சிவ அவதாரம், சிவமகா வாலை சித்த அவதாரம் செய்கின்ற இந்நிலையை எவ்வவதாரமும் இதுவரை செய்யா நிலைதனை இக்கலியுகமதில் செய்து காட்டி செய்து காட்டிய நிலையது இன்று செழித்தோங்கி வளர்ந்து கொண்டிருக்க, உம்மை சோதனை செய்ய வருவோர் கூட பின்பு அவரவர்கள் சோர்ந்து போய் உம்மை நாடி நின்று, உம் நாடிக்குள் நாடி நின்று சிவமகா வாலை சித்தனின் ஜோதிக்குள் சோதிக்க வந்தவர்களையும் சேர்த்து உயர் ஞானவானாய் மாற்றுகின்ற அரும்ஜோதி சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, நீர் வாழி என்று அகமகிழோடு அதிபத்தன் இவ்வதிகாலை வேளைதனில் அருமுகனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அதிபத்தனாய் உமது பக்தனாய் இன்று யாம் உம் திருவடிகளை பணிந்து யாம் அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளில் அமர்கின்றோம் யாம் அதிபத்தன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.